negative கமெண்ட்ஸ் போட்டவங்களை நினச்சி நான் பரிதாபப்படுறேன். ஏன்னா ஹக் பண்ணதை வந்து எப்படி இவ்வளோ பெரிய விஷயமா அது வந்து தப்பா பார்க்குறீங்க எனக்கு புரியல. ஐயோ, ஏதோ நீங்கள் முதல்ல மனநோயாளி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வசூல்ராஜா எம்பிபிஎஸ் படம்லாம் பார்த்தீங்களா? பார்க்கலாம், திரும்ப பாருங்க. ஹக் பண்ணுங்கய்யா, இருக்கிற பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு குறையும், டிப்ரெஷன்லாம் குறையும், நல்லா இருப்பீங்க நீங்க. அது மாதிரி நினைச்சிட்டு எங்ககிட்ட வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த வீடியோக்கு முன்னாடி எங்க வீடியோ பார்த்துருக்கீங்களா? இந்த வீடியோக்கு அப்புறம் போட்ட வீடியோ பார்த்துருக்கீங்களா? ஏதாவது வீடியோ நாங்கள் வந்து தப்பா ஏதாவது போட்டு அதை வச்சு நாங்கள் வந்து ஃபெமிலியர் ஆகணும், ஃபேம் தேடி அதை வச்சு நாங்கள் பணம் அப்படின்ற சீப் மென்டாலிட்டி எங்களுக்கு கிடையவே கிடையாது. உனக்கு தான் first roast.
Hi friends, welcome back to my channel actressjennifer. இந்த வீடியோ எதை பத்தினா,
ஓகே, எதை பற்றின்னு நான் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், அதை பார்த்துட்டு வந்துடுங்க first.
What do you want? What do you want?
நீ போ, நீ போ, நான் மம்மி கூட தான்.
Hey, what's the problem?
வா வா வா.
Be careful, be careful.
Video பார்த்துட்டீங்களா? ஆக்சுவலாக இந்த வீடியோ என்ன பர்பஸ்க்காக நான் போட்டேன்னா, ஒரே ஒரு ரீசன் தான். இப்போ எல்லார் வீட்லேயும் குழந்தைங்க இருக்கும். அதுவும் அந்த பசங்க, ஆம்பளை குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அம்மா கூட தான் ரொம்ப பாண்டிங்கில் இருப்பாங்க. என் வீட்டில் ரெண்டாவது ஆள் சின்ன பையன் வந்து எப்படின்னா என் கூட பயங்கரமாக க்ளோஸ். அவர் காலைல எழுந்திரிக்கும் போதே டேடி அப்படின்னு எழுந்திரிப்பார் அவர். ஸோ நேராக டேடி கிட்ட தான் வருவார். டேடி இல்லைன்னா தான் மம்மி. டேடி எங்கேயாவது வெளில ஷூட்டிங் போயிட்டேன், வேலையாக போயிட்டேன், வீட்டில் அவர் எழுந்திரிக்கும் போது இல்லைன்னா தான் மம்மி, இல்லைன்னா டேடி தான். டேடி இருக்கும்போது டேடி தவிர்த்து வேறு யார்கிட்டயுமே போக மாட்டார். ஸோ டேடி டேடி டேடின்னு தான் இருப்பார். டேடி கூட யாரும் பேசக்கூடாது, டேடி கூட யாரும் விளையாடக்கூடாது, டேடி யாரும் ஹக் பண்ணக்கூடாது. அது மாதிரி ஒரு ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்றது, எஸ், அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அப்போ என்னன்னா சார், என்னன்னா சம்டைம்ஸ் வந்து நமக்கு அதெல்லாம் கேப்சர் பண்ணி வைக்கணும்னு தான் ஆசைப்படுவோம். ஆனா எப்போ எழுந்திரிப்பாரு நம்ம கேமரா வச்சுட்டு உட்காந்துட்டே இருக்க முடியாது இல்லையா? அவர் எல்லாரும் ஒரே நாள் ஒரே டைம் எழுந்திரிக்க மாட்டாங்களா? ஒரு ஒரு நாள் அவர் எப்போ எழுந்திரிக்கிறாரோ அவர் நினைப்பா, அவர் எழுந்திரிக்கிற டைம்ல நம்ம ஏதோ ஒரு வேலையா இருப்போம். அது மாதிரி ஒரு ஒரு விஷயமும் பண்ணும்போது வந்து க்யூட்டாக ரசிக்கிற மாதிரி, குழந்தைங்க பண்றது எல்லாமே நமக்கு ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இவர் பண்றது எங்களுக்கு அப்படி தான் இருக்கும். அது எல்லாத்தையுமே பதிவு பண்ண நினைக்கும் போது நம்ம கையில் அந்த டைம்ல கேமரா இருக்காது.
ஸோ அன்னைக்கும் அப்படிதான், அந்த கிச்சனில் அந்த விஷயம் நடக்கும்போதும் அப்படிதான். பட் இருந்தாலும் அதை வந்து திரும்ப ஒரு வாட்டி சரி கயன் கூப்பிட்டு அவனை வந்து வெறுப்பேற்றி அதை பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணி ஃபன்னாக தான் அதை பண்ணி இங்கே ஷேர் பண்ணோம். ஸோ பார்த்தவங்க எல்லாருமே அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க. இது எப்போ இந்த வீடியோ நாங்கள் இங்கே ஷேர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 9-10 மந்த்ஸ் இருக்கும் நினைக்கிறேன். அந்த டேட்டு பார்த்தீங்கன்னா போய் பார்த்து அதான் அது நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
1 year ஆயிடுச்சு, 1 year.
அப்போ யாருமே எதுவுமே பண்ணல. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல இவங்க இப்போ இந்த கார்த்திகை தீபம் நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் திடீர்னு உங்க சேனல் கொஞ்சம் லைட்டாக அப்படி கொஞ்சம் க்ரோத் ஆகுது. அப்போ புதுசாக நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வராங்க. அந்த வீடியோவும் அங்கிட்ட அங்கிட்டோ நிறைய பேர் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பார்த்தா நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதில் வருது. எனக்கு ஒன்றும் புரியல, அந்த வீடியோல என்ன அப்படி தப்பா இருக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போறீங்க. நான் நிறைய வீடியோல வன்மத்தை கேட்குறீங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போறீங்க. நாங்கள் அதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. நாங்கள் எல்லாத்தையும் இக்னோர் பண்ணிட்டு போயிடுவோம். ஏன்னா அதை பத்தி நாங்கள் மைண்ட் பண்ண மாட்டோம். பட் ஆனால் இந்த பர்டிகுலர் வீடியோல எனக்கே கடுப்பாகுது. அதுல என்ன அப்படி என்ன, ஏன்னா நீங்க வந்து மற்ற சேனல்காரங்க அதை பத்தி நம்ம யாரும் பேசக்கூடாது. ஏன்னா அது மாதிரி நினைச்சிட்டு எங்ககிட்ட வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த வீடியோக்கு முன்னாடி எங்க வீடியோ பார்த்துருக்கீங்களா, இந்த வீடியோக்கு அப்புறம் போட்ட வீடியோ பார்த்துருக்கீங்களா? ஏதாவது வீடியோ நாங்கள் வந்து தப்பா ஏதாவது போட்டு அதை வச்சு நாங்கள் வந்து ஃபெமிலியர் ஆகணும், ஃபேம் தேடி அதை வச்சு நாங்கள் பணம் அப்படின்ற சீப் மென்டாலிட்டி எங்களுக்கு கிடையவே கிடையாது. ஸோ அதனால ஒருத்தங்களை பத்தி முழுசா தெரியாம அந்த நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு கமெண்ட் பண்ணக்கூடாது. பட் இது வந்து ஒரு குழந்தைக்காக போட்ட வீடியோ. அதை வந்து நீங்க வந்து அதை பார்க்காம நீங்க வந்து வேற ஒரு கண்ணோட்டத்துல பார்த்துட்டு வந்து பண்றது வந்து ரொம்ப தப்பா இருந்தது. சரி, நம்ம இப்படியே விட்டோம்னா அட்வான்டேஜ் எடுத்துட்டு எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு ரோஸ்டாவது கொடுக்கணுன்றக்காக தான் இந்த வீடியோ. இப்போ ரோஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட்ல இருந்து வாமா மணிமேகலை, உனக்கு தான் ஃபர்ஸ்ட் ரோஸ்ட்.
மேகலை, மணி மேகலை, என்ன சிரிடா சிரி.
பேச்சக்கார நாய் ஆள பாரு, லாரி அடிபட்ட நாய் மாதிரி இருந்துட்டு பேச்ச பாரு.
பால் கொஞ்சம் கூட மிஸ் ஆகாம கரெக்டா போடு.
ஒரே அடி சிக்ஸர்.
Left left. ஏமாமி, ஆப்பிரிக்காவில எல்லாம் எப்படி எரிக்கிறதா இல்ல அடக்கம் பண்றதா?
என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
நீங்க சீக்கிரமா சொந்தக்காரங்களுக்கு தந்தையை கொடுத்து வர சொல்லுங்க.
எதுக்கு?
இப்ப பாக்க போறீங்க வேடிக்கைய. டேய் போடுறா.
ஆமாங்க, போன வாரம் கூட 2-3 பேர் வந்து என்ன பொண்ணு கேட்டாங்க. இப்ப என்ன அவசரம், இன்னும் 2 வருஷம் போகட்டுமேனு சொல்லி அனுப்பிட்டேன். 2 வருஷம் எதுக்கு?
சங்கூதருக்கு. ஏய், நீ தான் குமாரி பேபியா? அடுத்த தடவை நீ இந்த வீட்டுக்குள்ள வந்த உன் தலையில தீய வச்சிருவேன். பாடுவா.
உன் பேர் என்ன?
சங்கீதா.
சங்கூதர வயசுல சங்கீதா. இந்த பார், இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன். ஓடிப்பா. ஐயோ.
அப்புறம் என்ன நீங்க வந்த
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
என்ன கலாச்சிட்டாராமா.
எங்க கேக்குறான்? கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. தா நீ சொல்லிட்டல்லப்ப.
இங்கிலீஷ் பேசுற இங்கிலீஷ் English English English. Bus ஸ்டாண்ட்ல பஞ்சு முட்டாய் வித்துட்டு தெரிஞ்ச நாய் இங்கிலீஷ் பேசுற English.
You man, you workers, you room out.
செருப்பு பிஞ்சிரும். அப்பா, பஞ்சாயத்து போர்டுக்கு ஒரு வேலை மிச்சம். ஊர்ல ஒரு சொட்ட நாய் சேர்த்து போச்சு. சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு.
இது எப்படி இருக்கு?
ரோஸ்ட் எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? இந்த வீடியோ பர்டிகுலராக இந்த பாப்பா வீடியோக்காக மட்டும்தான் இந்த ரோஸ்ட் நாங்கள் போட்டிருக்கோம். ஏன்னா வந்து இதில் தான் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்ததுனால தான் நாங்கள் இப்படி ரோஸ்ட் பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு. ஸோ மற்றபடி வந்து மற்ற கமெண்ட்ஸ் அதெல்லாம் பற்றி நான் எப்பவுமே கவலைப்பட மாட்டேன், அவங்களும் கவலைப்பட மாட்டாங்க. ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் நாங்கள்.
அந்த நெகட்டிவ் கமெண்ட் போட்டவங்களுக்கு வந்து திரும்ப ஒன்று சொல்கிறேன் என்னன்னா, இப்போ நான் வந்து குழந்தைக்காக போட்ட வீடியோ இல்லை, நான் வந்து ஹக் பண்ணது தான் போட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சாலுமே அதில் என்ன தப்பு இருக்குன்னு நான் கேட்குறேன். அவங்க என் ஒய்ஃபு, என் மனைவி, நான் வந்து ஹக் பண்ணேன், அதில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இன்னொரு விஷயம் நீங்கள் சொல்லலாம் உடனே வந்து, எப்போ உன் உடம்பு உன் மனைவியை ஹக் பண்ணா நீ வச்சுக்கணும், அது ஏன் பொதுத்தளத்தில் நான் என் மனைவியை ஹக் பண்ணுறது ஃபர்ஸ்ட் இல்லடா. இதுக்கு முன்னாடி நான் சேட்டலைட் சேனலில் நாங்கள் ரெண்டு பேருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். அங்கே இது மாதிரி நிறைய டைம் ஹக் பண்ணியிருக்கோம்.
ஸோ அதே மாதிரி எங்களுக்கு நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து அக்கா சொன்ன மாதிரி தான் ரொம்ப லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கு நான் எப்பவுமே வந்து நன்றி விசுவாசத்தோடையும் எப்பவுமே என்னுடைய வந்து ஃபுல் சப்போர்ட் எப்பவுமே அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அவங்க வந்து நம்மளுக்காக கமெண்ட் போடுறாங்க, நம்மளை வந்து ரொம்ப லைக் பண்ணி ஒரு விஷயம் கேட்குறாங்க, நம்ம மேலே அன்பா இருக்காங்கன்னும் போது அவங்களுக்கான ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். ஸோ அந்த விஷயத்துல நான் என்றைக்குமே அதை வந்து தவிர்க்கவே மாட்டேன். So thank you so much என்னை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு, என்ன உங்க குடும்ப பொண்ணா நினச்சிட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம எங்க சேனலை பார்க்காதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye.